Group 1க்கான notification announcement பார்த்துருப்பீங்க. ஸோ இதை பற்றின ஒரு கம்ப்ளீட்டான டீட்டெயில்ஸ் இதில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். தெரியாதவங்க இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வேகன்சிஸை பார்த்த உடனே சரி நமக்கு வந்து மினிமமான வேகன்சி தான் வந்திருக்கு அப்படிங்கிறத ஒரி பண்ணலாம். புதுசாக படிக்கிறவங்க இந்த வேகன்சிஸ் அப்படிங்கிறது திரும்ப வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அதாவது எக்ஸாம் நடந்து முடிந்ததுக்கு பிறகு கவுன்சிலிங் நடக்கிறதுக்கு முன்னாடி மல்டிபிள் டைம்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு முன்னாடி நடைபெற்ற தேர்வுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருடமும் இது மாதிரி நடந்திருக்கு. ஸோ லாஸ்ட் இயர் எக்ஸாம்ஸ் நடந்திருக்கு, மறுபடியும் இம்மிடியேட்டாக வந்து இந்த இயர் நோட்டிஃபிகேஷன் வருது. இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம், அதுவும் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்கணும். ஸோ இதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்போது 2024 ஜானில் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்போது 6200 வேகன்சிஸ் சம்திங் வந்து கொடுத்துருந்தாங்க, 244 வேகன்சிஸ். அதன் பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா 4-5 வாட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க வேகன்சிஸ். ஒவ்வொரு டைமும் 400, 500 இல்லை ஒரு டைம் அதிகபட்சமாக 2200 வரைக்குமே வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஸோ அரௌண்ட் வந்து 3000 ப்ளஸ் வேகன்சிஸ் வந்து கொடுத்த வேகன்சிஸ் ஒன்று, அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ண வேகன்சிஸ் ஒன்றா இருந்தது. ஓகேங்களா? இப்போ வந்து உங்களுக்கு வந்து 4000 வேகன்சிஸ், அரௌண்ட் 4000 வேகன்சிஸ் கூட இல்லை, 4000 வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னா, ஸோ இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2500 வேகன்சிஸ் அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? இன்க்ரீஸ் பண்ணலாம், இல்லை இதை கூட அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணலாம், இல்லை இதை விட குறைவாக இன்க்ரீஸ் பண்ணலாம். அதெல்லாம் நமக்கு எவ்வளோ எக்ஸாக்ட் அப்படின்னு தெரியாது. பட் கண்டிப்பாக வெவ்வேறு துறைகளில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களோட எண்ணிக்கையை கேட்டறிந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கவுன்சிலிங் நடக்கிறதுக்கு முன்னாடி TNPSC இந்த வேகன்சிஸை இன்க்ரீஸ் பண்ணும். ஓகே, அதனால் வேக்கன்சிஸ் பற்றி நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம், ஃபஸ்ட்டு விஷயம். சரிங்களா? உங்களுக்கு தேவையானது ஒரு போஸ்டிங். இந்த ஒரு போஸ்டிங்கை சூஸ் பண்ணுறதுக்கு ஓகே நல்ல மதிப்பெண்கள் தேவை. கட் ஆஃப் கண்டிப்பாக இதில் வேரியேஷன் இருக்குமா அப்படின்னா லாஸ்ட் இயர் கட் ஆஃப் பொறுத்து நம்ம பார்க்கும்போது ஒரு 168 இந்த ரேஞ்சுக்கு மேலே போட்டவங்களுக்கு தான் வேலை கிடச்சிது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த டைம் இன்னும் கூடுதலாக மதிப்பெண்கள் பெற வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த டைம் வந்து தமிழினுடைய தரம், கேள்விகளோட தரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த அளவு இருக்க போகுது அப்படின்னு தெரியல. சிலபஸோட சேஞ்சஸ் இருக்குது. தமிழ் தகுதி தேர்வு அடிப்படையில் தான் இப்போவும் தேர்வுகள் கொடுத்துருக்கூடிய சிலபஸ் அந்த லெவலுக்கு தான் இருக்கும் அப்படின்னா இன்னும் எளிமையானதாக இருக்கும். நிறைய பேர் வந்து அதிகமான மதிப்பெண்கள் போடுவதற்கான வாய்ப்பு. ஏற்கனவே தமிழில் வந்து 95+ வந்து போடக்கூடியவர்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மதிப்பெண்கள், அதாவது அதிகமான நபர்கள் வந்து கூடுதலான மதிப்பெண்கள் பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக கட் ஆஃபோட வேல்யூ வந்து பார்த்திங்க அப்படின்னா 175லாம் தாண்டி தான் போகும். வேகன்சிஸும் குறைவு அப்படிங்கும்போது ஸோ நம்ம வந்து எதிர்பார்க்கக்கூடிய மதிப்பெண்கள் வந்து கூடுதலாகவே இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஸோ இது இந்த ஒரு மினிமம் ஸ்கோர் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றிலையுமே வந்து நம்ம வந்து பார்க்கும்போது நம்ம சொல்லக்கூடிய மதிப்பெண்கள் தமிழில் எடுக்கக்கூடிய மதிப்பெண்களாக இருக்கட்டும், மேக்ஸில் வந்து ஒரு 23 அப்படிங்கிறது மினிமமாக வந்து நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணணும். 22 எக்ஸாம்ஸ் கொஷினை பொறுத்து. பட் இந்த அளவுக்கான மதிப்பெண்கள் எப்பயுமே வந்து எடுக்கிறவங்க இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. ஓகே, ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் 75 கொஷின்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 60 ஆச்சும் வந்து நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு வந்து பாருங்கள். ஓகே, மினிமம் வந்து 60 அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஸோ நல்லா பண்ணிங்க அப்படின்னா 65 போட்டாலும் ஓகே, ஒரு 10 கொஷின் விட்டுட்டு நம்ம வந்து 65 வச்சோம் அப்படின்னா தான் ஒரு நல்ல ஸ்கோர் வந்து நம்மளால் வந்து இங்கே அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ 175க்கு மேலே அப்படிங்கிறது பத்தாது அப்படிங்கிறது லெவலுக்கு தான் வந்து இப்போ இருக்கக்கூடிய வேகன்சிஸ்க்கான கட் ஆஃபாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? கண்டிப்பாக இதுக்கு மேலே எடுக்கக்கூடியவர்கள் எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஜிஎஸ் எந்த அளவுக்கு கடுமையாக வைக்கிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் ஸோ இந்த வேக்கன்சிஸ் வந்து இருக்கக்கூடிய கட் ஆஃப் வந்து தீர்மானிக்கும். ஸோ இன்கேஸ் வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாறும். சரிங்களா? ஸோ ஒரு வேளை எலெக்ஷனை பொறுத்து வந்து இந்த வேக்கன்சிஸ் கண்டிப்பாக ரொம்ப அதிகமாக இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு சொன்னால் இல்லை, இதுக்கு முன்னாடி இன்க்ரீஸ் ஆனதுனா இவ்வளோ தான் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணுவாங்க, ஒரு 2000 வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இன்க்ரீஸ் பண்ணல அப்படின்னு சொல்லல, 3000 வரைக்கும் லாஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா இதுவே வந்து உங்களுக்கு வந்து ஒரு 3000 வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 6000 அனௌன்ஸ் பண்ணி 3000 பாதி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து 4000 இருக்குது, இல்லை 4000 பக்கத்தில் இருக்கா, ஒரு 2000 இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா 6000 ரேஞ்சுக்கு வந்தாவது நம்ம வந்து போகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகே, ஸோ இது வந்து ஃபைனல் வேக்கன்சிஸ் இல்லை அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ ஏற்கனவே எக்ஸாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணாதவங்க, புதுசாக அப்ளை பண்ணுறவங்க, நீங்கள் OTR அப்படிங்கிறத வந்து ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து நீங்கள் வந்து பண்ணிவிடுங்க. TNPSC exams அப்படிங்கிற இணையதளத்தில் போயிட்டு நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு தேவையான சர்டிஃபிகேட்ஸ் இது எல்லாமே வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வச்சுருங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான அப்ளிகேஷனை நீங்கள் வந்து ஃபில் பண்ணலாம். ஓகே, ஸோ இன்கேஸ் ஏதாவது அப்ளிகேஷன் ஃபில் பண்ணதுக்கப்புறம் ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும்னா அதுக்கும் ஒரு டைம் வந்து கொடுத்துருக்காங்க. 3 நாட்கள் வந்து செயல்பாட்டில் இருக்கும். ஸோ நீங்களே உங்களுடைய அப்ளிகேஷனை ஃபில் பண்ணுங்கள். இல்லை யாரையாச்சும் சொல்லி ஆன்லைனில் அப்ளிகேஷன் வந்து டைப் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் உட்காந்து என்னுடைய பெயர் இதுதான், இந்த மாதிரி தான் வரணும், இனிஷியல் இப்படி தான் வரும், ஓகே, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இது அப்படிங்கிற ஒவ்வொரு தகவலும் சரியாக தான் போட்டிருக்காங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தப்பாக இருந்தது அப்படின்னா பின்னாடி வந்து கவுன்சிலிங் டைமில் நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ இவ்வளோ தான் நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதனால் தெளிவாக உங்களுடைய விண்ணப்பங்களை பூர்த்தி செய்யணும். டைம் எடுத்து பண்ணுங்கள். என்னென்னலாம் சர்டிஃபிகேட் வேணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் என்ன ஜாபுக்கான ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்குறீங்க, நீங்கள் வந்து ஃபாரஸ்ட் கார்டு இருக்குது அதுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறீங்களா அப்படிங்கிறது எல்லாமே கேட்கும். ஸோ பட் நீங்கள் அதுக்கான ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தா உங்களுக்கு நீங்கள் அதை தான் எய்ம் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுங்க. பட் எக்ஸாம்ஸ் எல்லாத்துக்கும் ஒன்று தான். பட் எக்ஸாம் முடிஞ்சிட்டு நடக்கக்கூடிய கவுன்சிலிங் ப்ராசஸாக இருக்கட்டும், அதில் தான் வந்து வித்தியாசப்படும். ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு தனியாகவும், சரிங்களா, டைப்பிஸ்ட் தனியாக, அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபாரஸ்ட் கார்டு இவங்களுக்கு ஃபாரஸ்ட் வாட்சர் இந்த தேர்வுகளுக்கு தனியாகவும் வந்து உங்களுக்கு வந்து ப்ராசஸ் நடக்கும். சரிங்களா? ஸோ இப்போ கிராம நிர்வாக அலுவலரில் வந்து பார்த்திங்கன்னா 215 காலி பணியிடங்கள் வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. 215 காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து நோட்டிஃபிகேஷன் லாஸ்ட் இயர் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்போது கூட எவ்வளோ காலி பணியிடங்களோட எண்ணிக்கை விஓவில் வரல, கிராம நிர்வாக அலுவலரில் வரல. ஃபஸ்ட் டைம் அவங்க வந்து கொடுக்கும்போது வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு 100 வேக்கன்சிஸ் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. எவ்வளவு? 100. இந்த டைமு நிறைய பேர் நீங்கள் வந்து விஓ இருக்கிறதுலே வந்து ஒரு குட்டி கலெக்டர் அப்படின்னு சொல்லலாம். சரியா? ஸோ இந்த போஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிக எண்ணிக்கையில் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம். சரிங்களா? 215 அப்படிங்கிறது வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு பின்னாடி இந்த விஏவோட போஸ்டிங்கோட எண்ணிக்கையெல்லாம் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ஸோ மல்டிபிள் டைம்ஸில் நான் சொன்னது ஃபஸ்ட் டைம் 6000 வேக்கன்சிஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போதே ஸோ இந்த காலி பணியிடங்களோட எண்ணிக்கை வந்து வெறும் 100 தான் அனௌன்ஸ் பண்ணாங்க. பட் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ 200 வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து இந்த நான் செக்யூரிட்டியில் வந்து கொடுத்துருக்கூடிய இந்த வேக்கன்சிஸ் வந்து 1200 வேக்கன்சிஸ் இருக்குது. So group 4 junior assistant okay தான். சரிங்களா? இதுக்கு முன்னாடி இந்த டைப்பிஸ்ட் வேக்கன்சிஸ்லாம் வந்து கொஞ்சம் கூடுதலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ அதெல்லாம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மி, ஓன்லி கம்மி. ஸோ மற்ற போஸ்ட்லாம் தான் குறைவாக எண்ணிக்கையில் வந்திருக்கு. இது எல்லாமே நீங்கள் பார்த்தா தெரியும். ஸோ இதில் யாருக்காவது ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கேளுங்க. ஸோ உங்களுக்கு இருக்க சந்தேகங்கள் ஏதாவது இருந்தனாலும் கீழே கமெண்ட்டில் போடுங்க. ஸோ நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுறோம். சரிங்களா? சட்டசபையில் கூறுவாங்க, அப்படி தான் சொல்லுவாங்க, அதையெல்லாம் நம்ம வந்து பார்க்க முடியாது. சரியா? ஸோ என்ன வேக்கன்சிஸ் இருக்குது அப்படிங்கிறத ஃபைனலாக வந்து ஒரு கால்குலேஷன் எடுத்து கொண்டு வரும்போது தான் தெரியும். அவங்க வேறு வேறு துறைகளில் வந்து சொல்லலாம். சரியா? அது எல்லாமே வந்து எப்படி ஃபில் பண்ண போகிறாங்க, ஒரே அடியாக ஃபில் பண்ணிட்டா எப்படி அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. மெதுவாக கொடுக்கலாம், எப்போ கொடுப்பாங்க, என்ன பண்ணுவாங்க, எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் வெளிப்படையான வேக்கன்சி லிஸ்ட்டு வந்து பப்ளிஷ் பண்ணலை. சரியா? இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. போலீஸில் ரெக்ரூட்மெண்ட் பண்ணலாம், கான்ஸ்டபிளில் ரெக்ரூட்மெண்ட் பண்ணலாம். சரியா? ஸோ இந்த மாதிரி ஓவராலாக அவங்க வந்து ஒரு கால்குலேஷன் நீங்கள் சொன்ன 40,000 கவுண்ட் வந்து இந்த இயர்லோட முடிவில் வந்து நிதியாண்டில் எவ்வளோ பேரை வந்து செலக்ட் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து கொண்டு வரலாம். சரியா? பட் நமக்கு வந்து இப்போது சொல்ல முடியாது. ஸோ Group 4 தான் இருக்கிறதுல அதிகமான பணியிடங்கள் வரலாம். ஸோ இந்த பணியிடங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 4000 அப்படிங்கிறத மேபி இன்னும் 4000 இன்க்ரீஸ் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, நமக்கு தெரியாது. பட் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ இதுதான் சுச்சுவேஷன். அதே மாதிரி இதில் வந்து இதுக்கு முன்னாடி ரொம்ப 2 இயர்ஸ்க்கு முன்னாடி எழுதுனீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய குவாலிஃபிகேஷன் இது எல்லாமே கொஞ்சம் வித்தியாசப்படுத்தியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் வேறுபடும். இங்கே இந்த Group 4லேயே இதுக்கு முன்னாடி 10வது அப்படிங்கிறது தான் இருந்திருக்கும். பட் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் 10th 12th degree அப்படிங்கிற ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் தகுந்த மாதிரி ஒவ்வொரு அதாவது குவாலிஃபிகேஷன் தகுந்த போஸ்ட் எல்லாமே இந்த Group 4 போஸ்டிங்குள்ளேயே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. சரியா? ஸோ கிராம நிர்வாக அலுவலர் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இதில் வந்து 21 வயசு அப்படிங்கிறது மினிமம் ஏஜாக வச்சுருக்காங்க. ஸோ 18 வயசு முடித்தவங்க, 19 வயசு இவங்கெல்லாம் வந்து இந்த போஸ்ட்டை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, உச்ச வயது வரம்பு வந்து 42 அப்படிங்கிறது ஜென்ரல் கேண்டிடேட்ஸ் இல்லாத மற்ற பிரிவினருக்கான வயது வரம்பு. இது ஜென்ரல் கேண்டிடேட்ஸ்க்கான வயது வரம்பு இங்கே இருக்குது 32 தான். சரிங்களா? ஸோ அதையும் நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. ஸோ அதில் டிசபிலிட்டிஸ் இருந்தால் அவங்களுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஈவன் இதில் வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து சில பேர் இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்துட்டு குறைந்தபட்ச பொதுக்கல்வி தகுதியை விட அதிகமான கல்வி தகுதியை பெற்றவர்களுக்கு உச்ச வயது வரம்பு இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் பழைய மாதிரி பழசெல்லாம் வந்து ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க, ஒரு +2 முடிச்சிருக்கீங்கன்னா, 10த்துக்கு மேலே முடிச்சிருக்கீங்கன்னா ஏஜ் லிமிட் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஸோ இங்கேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ அந்த தகவல்களை குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து கவனத்தில் கொள்ளலாம். சரிங்களா? ஸோ அது எந்தெந்த பதவிக்கு அப்படின்னா இங்கே வந்து ஸ்டார் மார்க் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? சரி, ஆஷ் சிம்பிள் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இது எங்கே எங்கெல்லாம் இந்த சிம்பிள் இருக்கோ ஸோ அதுக்கு அந்த இடத்துல மட்டும் இது பொருந்தும் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் பார்க்கணும். சரிங்களா? இங்கே இந்த போஸ்டிங்க்கு. சரிங்களா? பட் இங்கே வந்து கிராம நிர்வாக அலுவலருக்கு அந்த மாதிரி எதுவும் குறிப்பிடலை. ஸோ அந்த பணியிடத்துக்கு பொருந்தாது. சரிங்களா? வயது வரம்பு இல்லை. பட் ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இதுக்கான குவாலிஃபிகேஷன் 10th தான் வச்சுருக்காங்க அப்படிங்கும்போது இந்த டிபார்ட்மெண்ட்டு 10th தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை விட அதிகமான குவாலிஃபிகேஷன் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எந்த ஏஜ் லிமிட்டும் இல்லை. எவ்வளோ ஏஜ் இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். 58 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், 57 வயசு வரைக்கும் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் மென்ஷன் பண்ணுறாங்க. சரியா? சாரி, அதாவது உச்ச வயது வரம்பு இல்லை என்பது நீங்கள் பாருங்கள். ஸோ இப்போ வந்து 60 நாளன்று தேர்வர் 60 வயதை நிறைவு செய்திருக்கக்கூடாது, அதுதான் முக்கியம். சரிங்களா? இப்போ வந்து மாற்றிட்டாங்க இல்லையா? ஸோ இந்த தகவல்களை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். சரிங்களா? ஓகே, தெளிவாக உச்ச வயது வரம்பு தொடர்பாக விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகளில் கொடுத்துருக்கக்கூடியது கிராம நிர்வாக அலுவலர், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர், வனக்காவலர் இவங்களுக்கெல்லாம் அது வந்து பொருந்தாது. ஸோ அதை தான் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ எங்கெல்லாம் போட்டிருக்காங்களோ ஸோ இந்த இடத்துல மட்டும்தான் பொருந்தும். சரிங்களா? வேறு எந்த இடங்கள்லையும் பொருந்தாது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய போஸ்டிங் மட்டும்தான் பொருந்தும். இந்த வனக்காப்பாளர், ஓட்டுநர் உரிமத்திற்குரிய வனக்காப்பாளர், வனக்காவலர் இவங்களுக்கெல்லாம் இதுதான் ஏஜ் 37 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தான் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதாவது எம்பிசி, பிசி இவங்களுக்கு எல்லாத்துக்கும் தான் நான் சொல்கிறேன். இதே வந்து ஜென்ரல் கேண்டிடேட்ஸாக இருந்தால் ஸோ அவங்களுக்கான வயது வரம்பு 32 மட்டுமே, 32 மட்டுமே அப்படிங்கிறதையும் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ நீங்கள் அப்ளிகேஷனுக்குள்ளே போனீங்கன்னாவே உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது இந்த தகவல்கள்லாம் கேட்கும். சரியா? Okay, right. So என்னென்னலாம் சர்டிஃபிகேட்லாம் வேணும் அப்படிங்கிறது எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவையான உங்களோட பிறந்த தேதி, சரியா? தமிழ்நாடு இடைநிலை கல்வி வாரியமும் தமிழ்நாடு மேல்நிலை கல்வி வாரியத்தால் வழங்கப்படக்கூடிய, அதாவது 10th mark sheet, okay, அல்லது 12th mark sheet, இதை வச்சு தான் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இதெல்லாம் செக் பண்ணுவாங்க, நேம் இதெல்லாம் செக் பண்ணுவாங்க. ஓகே, அதில் ஒருவேளை உங்களோட டேட் ஆஃப் பர்த்தோ மற்ற தகவல்களோ இல்லை அப்படின்னா அதற்கு மாற்றாக நீங்கள், அதாவது இப்போ 10th இல்லைன்னா 12th இருக்கிறத வந்து ரெஃபர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உரிய ஆவணங்களை பதிவேற்றம் செய்யணும். சரியா? தேவைப்படக்கூடிய தகவல்களை பதிவேற்றம் செய்யணும். அப்போ தான் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அப்படி இல்லைனா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், பணியமற்றது, இதுக்கெல்லாம் குறைந்தபட்ச பொது கல்வி தகுதி பெற்றிருக்க வேண்டும். சரியா? இந்த குறைந்தபட்ச பொது தகுதி அப்படிங்கிறது என்னங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? ஏன்னா மற்றதுக்கெல்லாம் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, குறைந்தபட்ச, ஒரே நிமிஷம், மற்றதுக்கெல்லாம் 10th qualification அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்து குறைந்தபட்ச மினிமம் ஜென்ரல் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஸோ இந்த மினிமம் ஜென்ரல் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து 10th. சரிங்களா? ஒரே நிமிஷம் செக் பண்ணிடலாம், கொடுத்துருக்காங்களா? குறைந்தபட்ச பொது கல்வி தகுதி ஏன்னா நிறைய ஒவ்வொன்றிலையும் லிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கு இளநிலை பட்டம்னா டிகிரி இருந்தால் தான் இந்த போஸ்ட், இந்த கோடு இருக்கு இல்லையா, அந்த கோடில் இருக்க தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் இருக்கக்கூடிய அந்த பணியிடங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். சரியா? அதை தெரிஞ்சுக்கோங்க. ஹையர் செகண்டரி 12th கொடுத்துருக்காங்க அப்படின்னா 12th. சரிங்களா?
குறைந்தபட்ச பொதுக்கல்வி தகுதி அப்படிங்கிற ஒரு வார்த்தை இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? 4.22ல் வந்து நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த குறைந்தபட்ச பொதுக்கல்வி தகுதி என்ன அப்படின்னு, தமிழ்நாட்டில் இடைநிலை கல்வி இறுதி வகுப்பு சான்றிதழ் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? செகண்டரி லீவிங் SSLC certificate, வேறு ஒன்றும் கிடையாது. SSLC முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது அந்த குறைந்தபட்ச பொதுக்கல்வி தகுதி. ஸோ 10th அப்படிங்கிறத மினிமமான விஷயம். சரிங்களா? இது யாருக்காவது தெரியல அப்படின்னா 12th அப்படின்னு நினைக்க வேணாம். குறைந்தபட்ச பொது தகுதி அப்படிங்கிறது இந்த மினிமம் ஜென்ரல் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது பாஸ் பண்ணியிருக்கணும். செகண்டரி ஸ்கூல் லீவிங் சர்டிஃபிகேட் SSLC. சரியா? தமிழ்நாடு இடைநிலை கல்வி பள்ளி இறுதி வகுப்பு சான்றிதழ் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் விஷயம். சரிங்களா? அதே மாதிரி ஒரு டிகிரி குவாலிஃபிகேஷன் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து 10th, அதுக்கப்புறம் வந்து ஒரு ப்ளஸ் டூ முடிச்சிருக்கணும், அல்லது டிப்ளமோ முடிச்சுட்டு, சரியா, அதுக்கப்புறம் வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். இந்த ஆர்டர் வந்து ரொம்ப முக்கியம். சரிங்களா? டிப்ளமோ அல்லது அதற்கு இணையான படிப்பு படிச்சிருக்கணும், அதுக்கப்புறம் ஒரு யூஜி டிகிரி அப்படிங்கிறது படிச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் விஷயமாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள், அது எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் சம்மந்தமாக கொடுத்துருக்கூடியதை பாருங்கள். இப்போ வனக்காவலர் அப்படிங்கிற போஸ்ட்டுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. இப்போ நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், நீங்கள் செக் பண்ணிக்கலாம் உங்களுக்கு எந்த போஸ்ட் நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படின்ட்டு. இப்போ அதுக்கு வந்து குறைந்தபட்ச பொதுக்கல்வி தகுதி பெற்றிருக்கணும், கட்டாயம் 10th pass பண்ணியிருக்கணும் ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து ஏனைய தகுதிகள் இணையாக இருக்கும் பட்சத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, 10th qualification வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இராணுவத்தில் இருந்து பணியாற்றியவர்களுக்கு அந்த முன்னுரிமையும் கொடுக்குறாங்க. சரியா? வெளியேறியவர்களுக்கு முன்னுரிமை இருக்குது. ஸோ அந்த விஷயங்கள் இது ரெண்டும் எதுக்கு? வனக்காவலருக்கு. வனக்காவலர் பழங்குடியினர்கள்னா அவங்க மட்டும் அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. வனக்காப்பாளர் அப்படிங்கிற போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேல்நிலை கல்வி தகுதி, அதாவது +2 முடிச்சிருக்கணும். அதில் இயற்பியல், வேதியியல், உயிரியல், தாவரவியல் இதில் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இந்த சப்ஜெக்ட் படித்தவங்க மட்டும்தான் அந்த வனக்காப்பாளர் பதவிக்கு. நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்ஸை நான் வந்து விலங்கியல் தாவரவியல்லாம் படிக்கல, ஆனால் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி நீ படிச்சிருப்ப, அப்போ நீ வந்து எலிஜிபிளாக இருப்ப அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதில் எந்த கன்ஃபியூஷனும் உங்களுக்கு வேண்டாம். வனக்காவலர் அப்படின்னா 10th qualification மட்டும்தான். சரிங்களா? வனக்காவலருக்கு 10th இருந்தால் போதும், அப்ளை பண்ணலாம். வனக்காப்பாளருக்கு மட்டும்தான் உங்களுக்கு 12th standard தேவைப்படுது. ஓகேவா? ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவங்க அந்த லைசன்ஸ் தகுதி பெற்ற போக்குவரத்து அலுவலரால் வழங்கப்பட்ட செல்லத்தக்க ஓட்டுநர் உரிமம் கண்டிப்பாக வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போது நீங்கள் வந்து டிரைவிங் லைசன்ஸ் உங்ககிட்ட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். சரியா? ஸோ அது ப்ராப்பராக வேணும். அது மட்டும் இல்லாமல் டிரைவிங் லைசன்ஸ் அப்ளை பண்ணுற அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறவங்க உங்களுக்கு வந்து இந்த ஃபஸ்ட் எய்டு சர்டிஃபிகேட்லாம் வேணும். அதெல்லாமே ப்ராப்பராக வந்து வச்சுருக்கவங்க தான் அப்ளை பண்ண முடியும். தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால் வழங்கப்பட்ட முதலுதவி சான்றிதழை கண்டிப்பாக வச்சுருக்கணும். சரியா? அது பார்த்துக்கோங்க. லைசன்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஓட்டுநர் உரிமம் பெற்ற பின்னர் தகுதி பெற்ற ஒரு நிறுவனத்தில் இலகு ரக வாகனங்கள் அல்லது கனரக வாகனங்கள் 3 வருடத்திற்கு பணியாற்றிய எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வேணும். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்.
12th, அப்புறம் ஒரு 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ், டிரைவிங் லைசன்ஸ் வேணும், ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் வேணும். இதை மைண்டில் வச்சுக்கோங்க. சரிங்களா? மற்ற போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓட்டுநர் உரிமத்துடன் கூடியது இருக்குது. வனக்காப்பாளராக இருந்தால் இதெல்லாம் தேவையில்லை. ஜஸ்ட்டு வந்து நீங்கள் 12th முடிச்சிருந்தால் போதும், ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் படிச்சிருந்தால் போதும் அப்படிங்கிறது தான். கள உதவியாளர் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி போதும். இப்போ உதவியாளர் போஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் முன்னாடி சொன்ன மாதிரி இளநிலை பட்டம் ஒரு டிகிரி படிச்சிருக்கணும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசு தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகத்தில் நடத்தப்பட்ட கணினியியல் அலுவலக தானியங்க மக்கள் சான்றிதழ் அப்படிங்கிறத ஒன்றையும் நீங்கள் வந்து வாங்கியிருக்கணும். சரியா? ஓகே, அதாவது கம்ப்யூட்டர் ஆட்டோமேஷன் சர்டிஃபிகேட் கோர்ஸ் ஒன்று பண்ணியிருப்பாங்க, அது வந்து வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சரியா? இது ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு. ஸோ அதை வந்து கண்டிப்பாக செக் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இதே மாதிரி உங்களுக்கு வந்து நேர்முக எழுத்தர், வேறு என்ன போஸ்டிங் கொடுத்துருக்காங்க, இப்படி இந்த மாதிரி ஒவ்வொன்றா லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. சில டிபார்ட்மெண்ட்டில் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு இந்த குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் தேர்வு ஒரு தேர்வு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவான ஒரே ஒரு தேர்வு தான். ஆனால் அந்த பணியிடங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது குவாலிஃபிகேஷனை செட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அப்போது அந்தந்த போஸ்ட்டும் ஃபில்டர் ஆகும். உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த குவாலிஃபிகேஷன் இல்லை, நான் 10th மட்டும்தானா, 10த்துக்குள்ளே இருக்கிற போஸ்டிங் மட்டும்தான் மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும், ஓகே, அதுக்கு எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது, உங்களுடைய கம்யூனிட்டியில் என்ன ரிசர்வேஷன் வருது, ஓகே, என்ன போஸ்டிங் மட்டும் எலிஜிபிளாக இருக்காங்க பொறுத்து வரணும். ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு இந்த எக்ஸாம்ஸை எழுதி நீங்கள் நினைக்கிற மாதிரியான ஒரு மதிப்பெண்கள் எடுத்தால் மட்டும் பத்தாது, டாப்பராக வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. டாப் ஸ்கோரராக இருக்கணும் அப்படின்னு இருந்தால் தான் நீங்கள் நினச்ச மாதிரி நினச்ச இடத்துல உங்களோட கம்யூனிட்டிலேயே நீங்கள் வந்து இந்த போஸ்டிங்கெல்லாம் எடுக்க முடியும். சரிங்களா? நீங்கள் ஜென்ரல் கோட்டாவுக்கு நான் எய்ம் பண்ணி போட்டி போடுறேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் நீங்கள் படிங்க. சரியா? நான் வந்து உங்களோட கம்யூனிட்டி ரிசர்வேஷனில் தான் வந்து எடுக்க போகிறேன் அப்படிங்கிறது இல்லாமல் நான் வந்து ஓப்பன் கோட்டாவில் இருக்கக்கூடிய வேக்கன்சி தான் என்னோடய வேக்கன்சி. சரியா? அதில் எனக்கு வந்து விஏஓக்கு கொடுத்துருக்காங்க வேக்கன்சிஸ், ஒரு 30 வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க, 60 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்கன்னா அந்த 60 வேக்கன்சிஸ் தான் எனக்கு இருக்கக்கூடிய வேக்கன்சிஸ், அதில் நான் போட்டி போட்டு எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நான் டாப் 60ல் வரணும். ஓகே, ஓவரால் ரேங்க்கில் இல்லை டாப் 100க்குள்ளே வரணும் அப்படிங்கிற மாதிரி எய்ம் பண்ண படிங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பாருங்கள். டாப் 100க்குள்ளே வரணும் அப்படின்னா என்னோடய ஸ்கோர் வந்து ஒரு 180க்கு கீழே குறையக்கூடாது, இதுக்கு மேலே தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அன்றைக்கி கொஷின் பேப்பர் எப்படி கேட்குறாங்களோ அது பொறுத்து நம்ம அன்றைக்கி டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய உங்களோட மைண்ட் செட், நான் வந்து இவ்வளோ எடுக்க போகிறேன் அவ்வளோதான். ஸோ என்னோடய எய்ம் அதுக்கு கீழேயோ வந்துருமோ வராதோ அப்படிங்கிற எண்ணம்லாம் மைண்டில் இருக்கக்கூடாது. ஒரே ஒரு தாட் வந்து என்ன அப்படின்னா, என்னுடைய மதிப்பெண்கள் வந்து இவ்வளோ இருக்கணும், 180 ப்ளஸ் வந்து இருக்க போகுது, நான் அதுக்கு தகுந்த மாதிரி படிக்கிறேன். தமிழாக எப்படி வேணாலும் கொஷின் கொடுங்க. இப்போ தமிழுக்கு வந்து நம்ம இது வரைக்கும் தேர்வுகளில் நடந்த, இது வரைக்கும் இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு 50 தேர்வுகளுக்கான ஒரு PYQ test வந்து நான் வந்து ஆன்லைன் டெஸ்ட்டாகவும் கொடுத்துருக்கோம். சரிங்களா? 175 அப்படிங்கிற ப்ரைஸ், மினிமம் ப்ரைஸில் இந்த 50 தேர்வுகளையும் நீங்கள் வந்து எத்தனை முறை வேணாலும் திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து அதை எழுதி பாருங்கள். ஸோ அதில் வந்து நீங்கள் 90+ ஸ்கோர் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா நல்லா நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறீங்க. சரிங்களா? உங்களுடைய ப்ரிப்பரேஷன் ஒரு பக்கம் பண்ணிட்டும் இந்த தேர்வுகளையும் நீங்கள் வந்து எழுதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ் பண்ணிக்கோங்க. அது அந்த டீட்டெயில்ஸ் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் அப்புறம் வைக்கிறேன், நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இதன் பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா நடக்கக்கூடிய ப்ராசஸ், உங்களுடைய மார்க் ஷீட் இதெல்லாம் அப்ளை பண்ணுறது எப்படிங்கிறது தனியாக வீடியோ வந்து நம்ம வந்து கொடுக்கலாம். சரியா? ஸோ இப்போதைக்கு பேசிக்கான இன்ஃபர்மேஷன், வனக்காப்பாளர்னால் அவங்களுக்கு சில ஃபிசிக்கல் இது வேணும். சரிங்களா? உடல் தகுதி வந்து அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கணும். ஹைட்டு, அதே மாதிரி வந்து மார்பினுடைய சுற்றளவு அப்படிங்கிறத பார்ப்பாங்க. சரியா? இவங்க தான் வந்து இதுக்கு எலிஜிபிளாக இருப்பாங்க. ஸோ இதை வந்து பின்னாடி செக் பண்ணுவாங்க. சரியா? ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர் பதவிக்கு மட்டும்தான் கிட்ட பார்வை தூர பார்வை பற்றி கொடுத்துருப்பாங்க. மற்ற எந்த போஸ்ட்டுக்கும் இதை மென்ஷனே பண்ணலை. அதனால் தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஓகே, ரைட்டா? ஸோ உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் போடுங்க. அது சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். சரியா? ஸோ இப்போ எக்ஸாம் ப்ராசஸை பற்றி பார்க்கும்போது தேர்வு முறை திட்டம், இப்போ தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு. சரியா? 100 கேள்விகள், அதிகபட்ச மதிப்பெண்கள் 150, ஒரு கேள்விக்கு 1.5 மதிப்பெண்கள் அப்படிங்கிறது இருக்க காலங்காலமாக இதே ப்ராசஸ் தான். பொது அறிவு அப்படிங்கிறது 75 கேள்விகள் கேட்பாங்க. கணக்கு, சரியா? அதாவது திறனறிவு மற்றும் மனக்கணக்கு நுண்ணறிவு, மேக்ஸ். ஸோ இதுலேயுமே ஸ்ப்ளிட்டப் பண்ணிட்டாங்க. அதாவது சிலபஸில் பார்த்தா தெரியும், 15 கேள்விகள் வந்து ஆப்டிடியூட்லேயும் ரீசனிங்லேருந்து 10 கேள்விகளும் வர மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி விட்டாங்க. அதே மாதிரி சப்ஜெக்ட் வைஸ் நம்ம ஸ்ப்ளிட்டப் வந்து பார்க்கணும். சயின்ஸில் பாலிட்டியில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் கேட்குறாங்க, அந்த மாதிரி கம்பைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் வந்து ஒரு ஸ்ப்ளிட்டப் இருக்குது. சரியா? ஸோ மொத்தமாக 300 மதிப்பெண்களுக்கு 200 கேள்விகள் கேட்க போகிறாங்க இல்லையா? 3 மணி நேரம் டைமு. ஸோ இது இந்த மதிப்பெண்கள்லாம் கிடைச்சா சில பேர் புதுசாக பார்க்குறவங்க 90 மதிப்பெண்கள் எடுத்தால் கிடைக்குமான்லாம் யோசிக்காதீங்க, கிடைக்காது. நான் சொல்கிறேன், டாப் ஸ்கோர் இது வந்து மெரிட் பேஸ்டு தான். நீங்கள் ஸ்கோர் பண்ணால் வேலை கிடைக்கும், டாப்பராக வந்தீங்கன்னா வேலை கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. OMR based test தான். OMRலேயும் முன்னாடி மாதிரி கூட்டல் கழித்தல் வேலையெல்லாம் இப்போ இல்லை. கூட்டி கூட்டி ஒவ்வொன்றா போடுறக்கூடிய அந்த ஒரு ப்ரெஷர் கடைசி நேரத்தில் அதே வேறு ஒரு ப்ரெஷர் பண்ணுவாங்க இன்விஜிலேட்டர் உட்காந்து. ஸோ அந்த ஒரு விஷயத்தையும் தூக்கியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம தனியாக வந்து பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் நான் வந்து கொடுக்குறேன். OMR பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் இது எல்லாமே நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். அது ஏதாவது டவுட் இருந்தது புதுசாக எழுதுறவங்களுக்கு, ஸோ எக்ஸாம் டைமில் என்ன பண்ணணும், என்ன டிப்ஸ் இதுமாதிரி நம்ம கொடுக்கலாம். சரியா? ரைட். ஸோ இதுதான் வந்து எக்ஸாம் பற்றின அப்டேட்டு. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான மெத்தடு பற்றின டீட்டெயில்டாக இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் டைம் நான் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த ஃபீஸை வந்து தயவு செஞ்சு பே பண்ணிடுங்க. இந்த 2-3 வருஷமாக எழுதிட்டு இருக்கிறவங்க நீங்கள் வந்து 5 இயர்ஸ் தான் வந்து இந்த ஓடிஆர் செல்லுபடியாகும். ஒருவேளை உங்களுக்கு 5 வருஷம் ஆகிடுச்சு அப்படின்னா ரினியூ பண்ணுங்கள். 5 இயர்ஸ் முடிஞ்சதை ரினியூ பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாம் ஃபீஸ் வந்து கேட்கும். நீங்கள் ஆல்ரெடி வந்து அந்த ஃபீஸ் எக்ஸம்ஷன்லாம் சில பேருக்கு கொடுத்துருப்பாங்க. 3 டைம்ஸ்க்கு மேலே யூஸ் பண்ணிட்டீங்க, எக்ஸம்ஷன் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஃபீஸை வந்து பே பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமானது. ஓகே, அப்போ தான் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் செல்லுபடியாகும் அப்படிங்கிறதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ வேக்கன்சிஸை பற்றி ஒரி பண்ண வேண்டாம். ஸோ அதுதான் மெயினாக வந்து சொல்லணும். ஸோ எக்ஸாம் நோட்டிஃபிகேஷனில் இதுதான் விஷயம். ஓகே, மற்ற தகவல்கள்லாம் கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு தேவையாக இருக்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். எனி அதர் டவுட்டாக இருந்ததுனால நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ புக்ஸ் மெட்டீரியல்ஸ் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சிலபஸ் அப்ரோச்சு இல்லை ஸ்ட்ராட்டஜி எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் தனியாக வந்து டெஸ்ட் சீரியஸ் அதெல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். வீட்டிலேருந்து எழுதுறதுக்கான OMR based test சீரியஸும் கூட கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா 99943 59181 அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். படிக்க வேண்டிய மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், டெஸ்ட் பேட்சஸாக இருக்கட்டும், கிளாஸஸ் வேணும்னாலும் சரி, இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரியா? இன்னொரு வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கஷன் வந்து பண்ணுவோம். சப்ஜெக்ட் ரிலேட்டடான கண்டென்ட் டிஸ்கஷனாக இருக்கட்டும், மற்ற தகவல்களாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம வந்து பண்ணுவோம். ஸோ ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. ஓகே, மெயினான விஷயங்கள் பார்க்கணும் இதுதான். வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகுமா சார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். சரியா? இந்த வேக்கன்சி ஃபைனல் வேக்கன்சிஸ் இல்லை அப்படிங்கிறதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. நான் முதல்லயே சொன்ன மாதிரி இந்த வேக்கன்சிஸ் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். சரியா? இந்த வேக்கன்சிஸை பொறுத்து நம்மளுடைய ப்ரிப்பரேஷனையோ எதையோ வந்து நீங்கள் மைண்டில் வச்சு குழப்பிக்க வேண்டாம். ஓகேவா? Okay, thank you, thank you all.